ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சாத்தூர் கிராமத்தில் நேற்று அந்த முகாம் நடத்தியிருக்கிறாங்கங்க. அங்கே கோரிக்கை மனு குறித்து கேட்கப்பட்டது, நடவடிக்கை எடுக்கப்படலையேன்னு கேட்டதுக்கு அங்கே இருந்த விஏவும் காவல் உதவியாளரும் கொடூரமாக அடித்து உதச்சிருக்கிறாங்க. உங்களோட ஸ்டாலினுங்கிறது மக்களுக்கு உதவுவதற்காக தானே. மக்களுக்கு உதவி பண்ணலைன்னா அல்லது வந்து சரியாக நடத்தலை அப்படின்னா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதுக்காக அடித்து எட்டி உதைக்கிறது அப்படிங்கிறது எப்படி நாகரிகமான செயலாக இருக்கும்? அது எப்படி ஒரு அரசாங்கம் வந்து பண்ண முடியும்? அரசு அதிகாரி எப்படி அதை பண்ணுவார்? ஆனால் இதே அரசாங்கத்தை சட்டம் ஒழுங்கு பாருங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நடந்த இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு உச்சரித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதாவது பாமகவோட நிர்வாகியை கொலை செய்ய முயற்சித்தவரை கைது பண்ணணுன்ற கோரிக்கை வந்திருக்குது. இப்போ இப்போ எல்லாரும் வைக்கிறாங்க. Everybody is doing. For example, இவர் நயினார் நாகேந்திரன் ஒன்று பிஜேபி தலைவர் ஒன்று போட்டிருக்காரு. பாமகவோட தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் திரு மா க ஸ்டாலின் அவர்களை பெட்ரோல் குண்டு வீசி கொலை செய்ய மர்ம நபர்கள் முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு செய்தி வந்திருக்குது. பட்ட பகலில் ஆடுதுறை பேரூராட்சி அலுவலகத்திலேயே பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குது. மாநிலத்தை சீர்படுத்த வேண்டிய திமுக அரசு விளம்பரத்தில் ஒரு போக மூழ்கி போயிருக்குன்னா, மறுபுறம் குற்றங்களை கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறை ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதான் ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறதுனால தான் சாதாரண பாட்டாளி மக்களை வந்து எட்டி உதைக்கிறது இந்த அரசு, இந்த காவல்துறை. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு வழங்க இல்லாத இந்த திமுக ஆட்சி தான் நாடு போட்டுக்கிற நல்லாட்சியா? அமைதியும் மக்கள் பாதுகாப்பிலும் சிறிதும் அக்கறை இருந்தால் பாமக நிர்வாகி கொலை செய்த முயற்சியை, அந்த குற்றவாளியை இந்த அரசு தடுத்து கைது செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கிறது தமிழக பாஜக. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஒரு பக்கம் ஒரு காவல்துறைங்கிறது மக்களுக்கு நண்பனாக நிற்கணும், காவலாலே நிற்கணும். ஆனால் மக்களை எட்டி உதைக்கிறீங்க. ஆனால் அதே காவல்துறையுடைய ஆட்சி காலகட்டத்தில் பட்ட பகலில் ஒருத்தர் வெட்டி கொலை பண்ண போகிறான், கொலை செய்ய போகிறான். அது என்ன பண்ணி எது தடுத்து நிறுத்தம் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? ஆனால் இது அதிகாரிகள் ஆட்சியாக தான் இருக்குது. அது வேற ஒரு விஷயம். ரொம்ப கான்ட்ராஸ்டாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான சூழல் அடுக்கடுக்காக அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது.